வணக்கம் அன்பான சொந்தங்களே, நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். ஆம், இன்று நாங்கள் எடுக்க போற விடயம் என்னென்றால் இந்த உதவந்தாட்டம். ஆம், ஐரோப்பிய உதவந்தாட்டத்தை பார்க்கும்போது எமக்கெல்லாம் இவ்வளவு மகிழ்ச்சி இருப்பதை பார்க்கின்றோம். இந்த விளையாட்டு எங்களுக்கு கற்றுத்தார ஒரு வாழ்வியல் விடயம் என்ன என்றதை நாங்கள் பார்த்தோமானால் இதை எப்படி பார்க்கலாம் என்றால், இந்த விளையாட்டு எங்களோட வாழ்க்கைக்கு ஒரு ஆரோக்கியம் நிறைந்த ஒன்று. ஏன்னா உடல் உறுதி பெற, உளம் மகிழ்வு பெற எங்களுக்கு தேவை விளையாட்டு. ஆனால் இந்த உதவந்தாட்டத்தை நாங்கள் பார்த்தால் வாழ்வியலோடு எப்படி கொண்டு வரோம் என்றால், வாழ்க்கைக்கு எப்படி பார்க்கிறோம் என்றால் எங்களோட வாழ்க்கை ஓட்டம், வாழ்க்கை என்னென்ன செய்கிறோம், எங்களோட முன்னேற்றகரமாக ஓட வேணும். அப்ப அங்கேயும் ஓடுறோம். அதுபோல நாங்கள் இந்த வாழ்க்கையில பார்க்க வேண்டாம் பந்து. ஆமா, இந்த பந்து இந்த பந்தை வைத்து கொண்டுதான் நாங்கள் இந்த வாழ்க்கை என்ற ஒரு பகு ஒவ்வொரு பகுதியையும் பார்க்கிறோம். அப்ப இது உருள்ற போல எவ்வளவு வேகமாக உருளுதோ அது போலதான் வாழ்க்கை வட்டம் எங்களோட வாழ்க்கை. சரியா? அப்படி பார்த்தோம் என்றால் இந்த வாழ்க்கையில வந்து இந்த விளையாட்டு கற்று தர்றத விடயத்தை பார்த்தோம்னா ஒரு ஒற்றுமை, ஒரு டீம் ஒர்க் இங்க இருக்கு. ஒற்றுமையான ஒரு சமுதாய சூழல்ல நாங்கள் ஒரு விளையாட்டை விளையாடும் போதுதான் ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறது. அந்த பந்துக்குள் கோலை விரைவாக செலுத்தி உள் உள்ள நுழைய வச்சால் தான் எங்களுக்கு வெற்றி. அப்ப ஒரு குறிக்கோள் அந்த வாழ்க்கையில் இருக்குது, ஒரு இலட்சியம் இருக்கிறதை அதை காட்டிக் கொள்ளுகிறது. அடுத்தது ஒத்துழைப்பு. ஒற்றுமை மட்டும் இருந்தால் போதாது, ஒத்துழைப்பும் கூட வர வேண்டிய தேவை இருக்கிறது. எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைக்கும் போதுதான் அந்த விளையாட்டில ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அதுபோல குடும்ப வாழ்க்கையும் அங்கத்தவர் அத்தனை பேரும் இணைந்திருக்கையில் தான் அந்த குடும்பம் ஒன்றிணைந்த குடும்பமாக முன்னேற்றகரமாக வாழும். அடுத்தது மனச்சாட்சியின்படி மனித நேயம் இருக்கணும். விழுந்தால் ஒருவரை தூக்கிவிட வேணும் என்பதை காட்டுகின்ற ஒரு விளையாட்டு. அவை விழும்போது வாழ்க்கை எப்போதும் விழுகையை நோக்கியும் இருக்கும். அந்த விழுகை மட்டுமல்ல, எழுகை. ஏனென்றால் உயர்ச்சியும் இருக்கும், தாழ்ச்சியும் இருக்கும், வீழ்ச்சியும் இருக்கும். எங்களுக்கு வீழ்ச்சி இருக்கும். எப்போதும் உயர்ந்த மலையில ஏறுவது போல் அல்ல வாழ்க்கை. சில நேரம் சறுக்கி விழும். விழுந்தாலும் எழும்ப வேணும் என்பதை காட்டி நிற்கின்ற ஒன்றாகவே இருக்கின்றது. வெற்றி தோல்விகளை சமனாக மதித்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் அப்படித்தான். ஒரு பிள்ளை படித்து முன்னேற்றகரமாக வந்தால் மற்ற பிள்ளை வரவில்லை என்றால் அவரையும் தூக்கி விடுவதுதான் எங்கட கடமையாக இருக்கும். அவை வெற்றியும் தோல்வியும் வாழ்க்கையில் வந்து போகக்கூடிய ஒன்று. தடைகள் பல வரும். ஒரு பந்தை கோலுக்குள் கொண்டு போய் அடிக்கும் போது இடையிலே பலர் தடுப்பார்கள். தடைகள் இருக்கும். பலருடைய தடைகளையும் தாண்டித்தான் எங்களுக்கு விடையே கிடைக்கும். ஆகவே தடைகள் பலதை தாண்டுதல் தான் வாழ்க்கை. வாழ்க்கை என்றா என்ன? பல தடைகள் உனக்கு முன்னால் இருக்கும், அவற்றையெல்லாம் தாண்டி செல்வதுதான் இந்த முன்னேற்றகரம் என்பதை காட்டுகிறது. ஆகவே வாழ்க்கை வந்து வாழ்வதற்காகத்தான். இந்த வாழ்க்கையில் வரும் சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதை உதைபந்தாட்டம் காட்டி நிற்கிறது. என்றால் நான் ஓடி போய் பந்தை கோலுக்குள் போட வேணும், அப்ப இதுதான் சந்தர்ப்பம். கோல் கீப்பரை பார்க்காமல் அவர் எங்கேயோ பார்க்கக்கூடிய நிலையில நாங்கள் டக்குன்னு அடிச்சோம்னா கோல் போகுது. அவை சந்தர்ப்பங்கள் வரும்போது நீ அவற்றை சாதகமாக பயன்படுத்த வேண்டும் என்பதை அழகாக கற்றுத்தரும் ஒரு விளையாட்டு இது. அடுத்தது கைதட்டல்கள். பல அணிகள் சேர்ந்து கைதட்டல்கள் கொடுப்பார்கள். அந்த கை தட்டும் போது பலருடைய ஓசையும் இன்னும் அந்த வீரரை உற்சாகப்படுத்தக்கூடிய தன்மை உருவாகும். அப்படித்தான் எங்களோட வாழ்க்கைக்கும். ஒரு குழந்தை நல்ல விடயத்தை செய்தால் நீங்கள் அவர்களை பாராட்ட வேண்டும். ஆகவே கைதட்டி கெட்டிக்காரி, நீ நல்லா செய்திருக்கிறாய் என்று ஒரு பாராட்ட தெரிவிக்கும் போது அந்த குழந்தையானது இன்னும் உயர்வடையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதுபோல கணவன் மனைவியை பாராட்டுவதும், மனைவி கணவனை பாராட்டுவதும், குழந்தைகளை பாராட்டுவதும், சமுதாயத்தில் பலர் நல்ல செயல்களை செய்தால் பாராட்டுவதும் தேவை. அந்த பாராட்டு மட்டுமில்லை, கைதட்டல்களும் தேவை. ஆகவே அத்தனை விடயத்தையும் ஒன்றிணைந்த ஒரு விளையாட்டாக இந்த உதவந்து கற்றுத்தருவது என்பது மகிழ்ச்சி. இந்த காலம் ஐரோப்பிய விளையாட்டு, அதாவது ஐரோப்பிய ஒன்றிய கிண்ணத்துக்கான ஒரு போட்டி. நீங்களும் எல்லாரும் பார்த்து இந்த காலத்தை மகிழ்வடையுங்கள். இந்த காலம் போனால் மீண்டும் வராது. ஆகவே சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக்கக்கூடிய நிலை இருக்கிறது. அடுத்தது மன அழுத்தம், நோய், விறுவிறுப்பான தன்மை, இத்தனையுமே மன அழுத்த நோய் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. விறுவிறுப்பான ஒரு மனநிலை, மகிழ்ச்சி, அத்தனையும் விட எல்லோரையும் பாராட்ட வேண்டிய ஒரு மனம் கூட உங்களுக்கு வரும். அப்படியான ஒரு விளையாட்டு வாழ்வியல்ல கற்றுத்தர தந்த விடயம் அதிகம் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.